ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான இந்த பரிசுத்தமான ஓய்வு நாளின் காலை பொழுதில இந்த காணொளி மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விசேஷமாக இந்த ஓய்வு நாள் சீர்திருத்த ஞாயிறாக நாம் அனுசரிக்கின்றோம். ஆகவே இன்றைய நாம் தியானிக்கும்படியாக இருக்கிறதான செய்தியின் தலைப்பும் கூட சீர்திருத்த திருச்சபை. சீர்திருத்த திருச்சபை குறித்து தான் இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, திருச்சபை சரித்திரத்தில் நாம் அவ்வளவாக ஆர்வம் காட்டுவது இல்லை. அது மாத்திரமல்ல, அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக நாம் கருதவும் இல்லை. ஆனால் சீர்திருத்தம் என்பது மிகவும் முக்கியம் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஆகவேதான் சீர்திருத்தத்தை குறித்து பார்க்கின்ற பொழுது, சீர்திருத்தம் ரெஃபர்மேஷன் என்று சொல்கின்ற பொழுது நம்முடைய சிந்தனையில மனதில உடனே நினைவுக்கு வருகிறவர் மார்ட்டின் லூத்தர். சீர்திருத்தம் ஏன் ஏற்பட்டது என்று சொல்லி நீங்கள் பார்க்கின்ற பொழுது, குறிப்பிட்ட காலகட்டங்களில சபை முற்றிலுமாக சீர்கெட்டு போனது. சபை முற்றிலுமாக சீர்கெட்டு போனது. அது மாத்திரமல்ல, போப்பாண்டவர்கள் தான் என்ன செய்தார்கள், அதிக போப்பாண்டவருடைய அதிகாரம் மேலோங்கி காணப்பட்டது. அவர்கள் அரசாங்கத்திற்கு கூட கட்டளை பிறப்பிக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அது மாத்திரமல்ல, அந்த நாட்களிலே இயேசுவினுடைய போதனை மறக்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, சாதாரண மனிதனுக்கு கூட வேதாகமம் என்ன செய்யப்பட்டது, மறுக்கப்பட்டது. முற்றிலுமாக போப்பாண்டவனுடைய போதனை தான் புனிதமாக காணப்பட்டது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இயேசுவின் போதனைகள் மறக்கப்படுகிறது, மறைக்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, முழுமையாக போப்பாண்டவருடைய போதனை தான் முற்றிலுமாக அது போதனையாக மக்கள் எண்ணக்கூடிய அளவிற்கு மாறுபட்டது. என்று சொன்னால், அந்த நாட்களில திருமறையானது வேதாகமம் லத்தீன் மொழியில இருந்தபடினாலே அன்றைய திருச்சபையின் ஆயர் அவர்கள் மாத்திரமே அதை உபயோகித்துக் கொண்டிருந்தார்கள். இன்றைய காலகட்டத்துகளை போன்று அன்றைய காலகட்டத்தில அனைவரிடத்திலும் திருமறை என்பது அவருடைய கரங்களிலே இல்லாமல் போனது. ஆகவே திருச்சபையினுடைய முற்றிலுமாக அந்த போதனைகள் சீர்கெட்டு போனதாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அன்றைய சூழல் எப்படியாக காணப்பட்டது என்று சொன்னால், ஒரு மனிதன் பாவம் செய்துவிட்டால் அவன் என்ன செய்ய வேண்டியதல்ல, அவன் பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டியதில்லை என்கிறதான ஒரு சூழல் கூட காணப்பட்டது. காரணம் என்று சொன்னால், பணம் கொடுத்து பாவ மன்னிப்பு சீட்டை பெற்றுக்கொண்டால் அவன் என்ன செய்து விடுவான், பரலோக ராஜ்யம் போய்விடுவான் என்கிறதான தவறான போதனை அந்நாட்களிலே போதிக்கப்பட்டது என்பதை பார்க்கிறோம். ஆகவே அனைத்து இடங்களிலும் அங்கு அன்றைய சூழலிலே முற்றிலுமாக இயேசுவின் போதனை மறைக்கப்பட்டு இயேசுவை பெற்றெடுத்த தாய் மரியாளை குறித்து முன்னுரிமை வழங்கப்பட்டு அவ்விதமாக முற்றிலுமாக அனைத்தும் சீர்கெட்டு போனதாக காணப்படுகிறது. ஆகவே இந்த சீர்கெட்டு போன இந்த போதனைகளிலிருந்து ஆஹ் மாற்றுவதற்காக சிலர் என்ன செய்தார்கள், எப்படி அநேகர் ஆஹ் முன் நாட்களிலே சுவிசேஷத்தை அறிவித்து இரத்த சாட்சிகளாய் மரித்தார்களோ, அதே போல இப்படிப்பட்டதான முழுமையாக சபை சீர்கெட்டு போனதை அறிந்து சில சீர்திருத்தத்தின் விடிவெளிகளாக எழும்பினார்கள். அவர்கள் தான் என்னை யார் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது ஜான் மெக்லிப், ஜான் ஹஸ் போன்றவர்கள் தான் முதலாவதாக இந்த சீர்திருத்தத்திற்குரிய விடிவெளியாக காணப்படுகிறார்கள். அவர்கள் இப்படிப்பட்டதான போதனைகள் தவறாக போதிக்கப்படுகிறது என்பதை முன்பதாகவே அவர்கள் அறிவித்தார்கள். அவர்களுக்கு பின் வருகிறவர் தான் இந்த மார்ட்டின் லூத்தர். ஆகவே ஜான் ஹஸ் போன்றவர்கள் எல்லாம் முதலாவது ஒரு விடிவெளி, அவர்களை தொடர்ந்து வருகிறவர் தான் மார்ட்டின் லூத்தர். இப்போ மார்ட்டின் லூத்தர் வருகின்ற பொழுது அங்கு மார்ட்டின் லூத்தருக்குள்ளாக மிகப்பெரிய கேள்வி எழும்பினது. ஏனென்று சொன்னால், திருமறையிலே காணப்பட்டு இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று போதித்திருக்கின்ற பொழுது இங்கே போப்பாண்டவர் பாவமன்னிப்பு சீட்டை ஆஹ் கொடுத்து நீங்கள் பாவமன்னிப்பு சீட்டை பெற்றுக்கொண்டால் பாவமன்னிப்பு பெற்றுவிடுவோம் என்று சொல்லி ஆஹ் இவ்விதமாய் போதிக்கப்பட்டபடியினாலே, அது மாத்திரமல்ல, இன்னும் திருமறையை விசேஷமாக மார்ட்டின் லூத்தர் உட்கார்ந்து தியானித்த பொழுது ஆஹ் விசுவாசித்தால் நீதிமான் பிழைப்பான் என்கிறதான வேத வசனங்கள் எல்லாம் அவருடைய உள்ளத்துல அதிகமாக கிரியை செய்தது. ஆகவேதான் அருமையான மார்ட்டின் லூத்தர் அவர்களுக்கு இந்த சீர்திருத்தத்தை குறித்து அதிகமான ஒரு மிகப்பெரிய எண்ணம் வருகிறது. அது மாத்திரமல்ல, அந்த சத்தியத்திலே தெளிவுற்றவராக அந்த சத்தியத்தை மக்களுக்கு போதிக்க வேண்டும் என்பதற்காக அவர் முற்றிலுமாக ஆஹ் ஒரு மிகப்பெரிய பொறுப்பினை அவர் எடுத்துக்கொண்டார். அவர் மார்ட்டின் லூத்தர் முதலாவது செய்தது ஒரு தொண்ணூத்தி ஐந்து பக்க சத்தியங்களை ஆயிரத்தி ஐநூத்தி பதினேழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி ஜெர்மனியில விட்டன்பார்க் ஒரு ஆலயத்துல என்ன செய்கிறார், அந்த கதவில அந்த தொண்ணூத்தி ஐந்து சத்தியங்களை அவர் முற்றிலுமாக மாட்டுகிறவராய் காணப்படுகிறார். நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இதே போன்று அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி தான் ஜெர்மன் விட்டன்பார்க் ஆலயத்துல அவர் அவ்விதமாக இந்த தொண்ணூத்தி ஐந்து சத்தியங்களை என்ன செய்கிறார், அவர் அந்த கதவில அவர் மாட்டினார் என்பதை பார்க்கிறோம். கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளை சீர்திருத்தம் உண்டாகி ஐநூறு ஆண்டுகளை நாம் கடந்து விட்டோம். ஆகவே அன்று திருச்சபையில் ஆரம்பித்த மாற்றம்தான் நிற்காமல் இன்றும் நிலைத்திருக்கிறது. ஒருவேளை மார்ட்டின் லூத்தரை தொடர்ந்து அநேக சீர்திருத்தவாதிகளும் எழும்பி வந்தார்கள். ஸ்விங்கிலி, ஜான் கால்வின் மற்றும் ஜான் நிக்கோலஸ் இவங்கெல்லாம் அவர்களை தொடர்ந்து மார்ட்டின் லூத்தரை தொடர்ந்து இந்த சீர்திருத்தத்திற்காக அவர்கள் அநேக பிரயாசங்களை பட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, சீர்திருத்தம் ஏற்பட்டபடியினாலே புராட்டஸ்டன்ட் திருச்சபைகள் உருவானது. புராட்டஸ்டன்ட் திருச்சபைகள் உருவான பொழுது அது சில பிரிவுகளாக பிரிந்து கடந்து சென்றது. எவ்விதமாக லுத்தரன், மெத்தடிஸ்ட், பாப்டிஸ்ட் இப்படி பல டினாமினேஷனாக புராட்டஸ்டன்ட் திருச்சபைகள் உருவாயின. இந்த புராட்டஸ்டன்ட் திருச்சபைகளாக உருவாகின பொழுது இந்த லுத்தரன், மெத்தடிஸ்ட், பாப்டிஸ்ட் இப்படிப்பட்டதான திருச்சபை சில வேறுபாடுகள் காணப்பட்டது. ஆனால் இதனுடைய முழு அஸ்திபாரம் என்பது விசுவாசித்தால் நீதிமான் பிழைப்பான் என்கிறதான ஆஹ் திருமறையினுடைய வேத வசனத்தை மையமாக வைத்துதான் இந்த சீர்திருத்தங்கள் ஏற்பட்டது. அது மாத்திரமல்ல, சீர்திருத்தத்தினுடைய கோட்பாடுகள் இருந்தது. மிகவும் முக்கியமாக சீர்திருத்தத்தினுடைய கோட்பாடுகளை நாம் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். ஐந்து சீர்திருத்த கோட்பாடுகள் இருந்தது. முதலாவது அது லத்தீன் மொழியிலே, ஆங்கில மொழியிலே மற்றும் தமிழில் அதில் பார்க்கின்ற பொழுது, லத்தீன் மொழியிலே பார்க்கின்ற பொழுது அது ஸ்கோலா சோலா ஸ்கிரிப்சரா என்று சொல்கின்ற பொழுது அது ஸ்கிரிப்சர் அலோன், வேதாகமம் மட்டுமே. சோலா ஃபைட், ஃபேத் அலோன், விசுவாசம் மட்டுமே. சோலா கிரேட்டா, கிரேஸ் அலோன், விஸ் கிருபை மட்டுமே. சோலா கிறிஸ்டோ, கிரைஸ்ட் அலோன், கிறிஸ்து மட்டுமே. Soli Deo Gloria, glory to God alone, மகிமை தேவனுக்கு மட்டுமே என்று சொல்லி சீர்திருத்தத்தினுடைய ஐந்து முக்கியமான கோட்பாடுகள் உண்டு. ஆகவே சீர்திருத்தம் என்பது நாம் நினைக்கிறோம் அது ஆஹ் முற்றிலுமாக முற்றுப்புள்ளி வைக்கப்பட்ட ஒரு நிகழ்வு என்று நினைக்கிறோம். அது அப்படியாக அல்ல. சீர்திருத்தம் என்பது தொடர்ந்து நிகழக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிகழ்வு. ஆகவே அருமையான திருச்சபையின் பிள்ளைகளை, சீர்திருத்தம் அன்றைக்கு காணப்பட்டது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாய் காணப்படுகிறது. ஒருவேளை நீங்கள் திருமறையிலே பார்க்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழிய பணி நிமித்தமாக அங்கே வருகின்ற பொழுது அங்கே ஆலயத்துல என்ன செய்தார்கள்? புறா விற்கிறவர்களும் கள்ளர் குகைகளாக அவர் மாற்றினபடினாலே ஒரு சாட்டையை உண்டாக்கி அங்கிருந்தவர்களை அடித்து விரட்டினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அது ஒரு சீர்திருத்தம். அதனைத் தொடர்ந்து அதன் பிறகு வருகிறவர்கள் இதே போல போப்பாண்டவர்களினாலே திருச்சபை சீர்கெட்டு போனபடினாலே அநேக ஊழியர்கள் எழும்பி அதை ஒரு சீர்திருத்தத்தை என்ன செய்தார்கள்? கொண்டு வந்தார்கள். அவை அன்பான திருச்சபையின் மக்களை, இன்றைக்கும் நம்முடைய திருச்சபைகளிலே சீர்திருத்தம் என்பது தேவைப்படுகிறது. அது ஒரு அடிப்படையான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆகவே அன்பான தேவச்சனமே, இன்றைக்கு எப்படிப்பட்ட சீர்திருத்தம் திருச்சபை தேவைப்படுகிறது? இன்றைய திருச்சபைகளை நீங்கள் பார்க்கின்ற பொழுது சீர்திருத்தம் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாய் காணப்படுகிறது. எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்தில இருபத்தி ஏழாம் வசனத்தை பார்க்கின்ற பொழுது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாய் காணப்படுகிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே நம்முடைய திருச்சபையில ஆஹ் இன்றைக்கு எதில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்? இன்றைக்கு திருச்சபையில சீர்திருத்தம் என்பது மிகவும் முக்கியம். முதலாவது எதிலே சீர்திருத்தம் வேண்டும் என்று சொன்னால் விசுவாசத்தில் சீர்திருத்தம் வேண்டும். விசுவாசத்தில் சீர்திருத்தம் வேண்டும். ஏன் விசுவாசத்தில் சீர்திருத்த வேண்டும் என்று சொன்னால், கடவுள் எனக்காக மரித்தார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் விசுவாசம். இயேசு கிறிஸ்துவானவர் உன்னுடைய பாவத்திற்காக என்னுடைய பாவத்திற்காக ம- மரித்தார் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டு அந்த போதனை திருமறையில தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார். ஆகவே நான் இன்றைக்கு பரலோகம் கடந்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் நான் விசுவாசத்திலே சீர்திருத்தம் உடையவனாய் காணப்பட வேண்டும். ஒருவேளை நீங்கள் விசுவாசத்திலே சீர்திருத்தம் இல்லாதவர்களாய் காணப்பட்டது என்று சொன்னால் பரலோகம் போக முடியாது. நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் விசுவாசத்திலே சீர்திருத்தம் உடைய வேண்டும். ஏன் விசுவாசத்திலே சீர்திருத்தம் என்று சொன்னால் பாவமன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டால் மாத்திரமே அது சாத்தியம். இன்றைக்கு நம்முடைய விசுவாசத்துல ஏன் சீர்திருத்த வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய ஆஹ், திருச்சபைகளில் நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய திருச்சபைகளில முற்றிலுமாக பலவிதமான பிரச்சனைகள் இருக்கிறது. பிரச்சனைகள் இருக்கிறது. ஒருவேளை பணக்காரன் ஏழைகள் இருக்கிறது, அரசியல் சூழல் காணப்படுகிறது, பலவிதமான சம்பவங்கள் இன்றைக்கு திருச்சபைக்குள்ளாக காணப்படுகிறது. ஆகவே இப்படிப்பட்டதான ஆஹ், சூழல் இருக்கின்ற பொழுது இதிலிருந்து நீங்கள் விடுதலை பெற வேண்டும். ஒருவேளை ஆஹ், ஜாதி பார்க்கின்ற திருச்சபைகள் இருக்கிறது. ஆஹ், முதலே நான் சொன்னது போல பணக்காரன் என்கிறதான பார்க்கை, அந்த பார்வையினுடைய சூழல் காணப்படுகிறது. அரசியல் நிறைந்த திருச்சபைகளாக காணப்படுகிறது.
ஆகவே நாம் நம்முடைய போதனை தெளிவாக சொல்லுகிறது போல, நீங்கள் விசுவாசத்திலும் ரட்சிப்பின் பணியிலும் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே போதனைகள், திருமறை போதனைகள் எல்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதான ஒரு மிகப்பெரிய சத்தியம் என்னவென்று சொன்னால், நீங்கள் விசுவாசத்திலே சீர்திருத்தம் உடையவர்களாய் காணப்பட வேண்டும். ஆகவே அன்புக்குரியவர்களே, நீங்கள் விசுவாசத்தில் சீர்திருத்தம் உடையவர்களாய் காணப்படுகின்ற பொழுது, நீங்கள் மனம் திரும்பி நீங்கள் ஆண்டவரிடத்துல வருகின்ற பொழுதுதான் அது நம்முடைய வாழ்வினுடைய ரட்சிப்பின் அனுபவமாக இருக்கும். அது நம்முடைய வாழ்விலே மிகப்பெரிய கிருபையை கொடுக்கக்கூடியதாய் காணப்படுகிறது. அவை இந்த விசுவாச சீர்திருத்தத்தில பாவத்திலிருந்து மனம் திரும்பி நீங்கள் வருகின்ற பொழுதுதான் அது இன்றைய திருச்சபையில மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மிகப்பெரிய சீர்திருத்தம். ஆகவே மனிதர்களை அல்ல, ஆண்டவர் தெளிவாக உங்களுடைய திருமறை போதத்தின் மூலம், திருமறையினுடைய வேத வசனத்தின் மூலமாய் தெளிவாக நம்மளை போதிக்கிறார். திருமறை தான், திருமறையினுடைய வேத வசனங்கள் தான் நம்முடைய மிகப்பெரிய முக்கியமான போதனை. ஆகவே அதை மறந்து விடாதபடிக்கு நீங்கள் விசுவாசத்திலே சீர்திருத்தம் உடையவர்களாக, நீங்கள் விசுவாசத்தை மனம் திரும்பி திரும்பி நீங்கள் மனம் திரும்புகின்ற பொழுது கர்த்தர் உங்களுடைய வாழ்வை நன்மையாக மாற்றுகிறவராய் காணப்படுகிறார். இரண்டாவது திருச்சபையில வர வேண்டிய சீர்திருத்தம் என்னவென்று சொன்னால், நம்முடைய ஐக்கியத்திலும் மற்றும் பரிசுத்த வாழ்க்கையிலும் சீர்திருத்தம் காணப்படுகிறது. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம் முதல் நாற்பத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் பார்க்கின்ற பொழுது அங்கே முதலாம் கிறிஸ்தவ திருச்சபையை குறித்து அங்கு வர்ணிக்கிறதை பார்க்கிறோம். அங்கே நாலு விதமான அர்ப்பணிப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அங்கே ஆதி திருச்சபைகளுடைய மக்களிடத்திலே காணப்பட்ட ஒரு அருமையான குணங்கள், அவர்கள் உறுதியாக தரித்திருந்தார்கள். அது மாத்திரமல்ல, ஐக்கியத்திற்காக அர்ப்பணித்தார்கள். அப்பம் பிக்குதலிலும் ஜெபத்திலும் முற்றிலுமாய் அர்ப்பணித்தவர்களாய் காணப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அது நிமித்தமாகவே அவர்கள் ஆதி திருச்சபையில முழுமையாக அவர்களை உறுதிப்படுத்தப்பட்டார்கள். ஐக்கியத்திலும் பரிசுத்த வாழ்விலும் அவர்கள் சீர்திருத்தமுடையவர்களாய் காணப்பட்டார்கள். இன்னைக்கு நாமும் அப்படிப்பட்டதான சீர்திருத்தமுடையவர்களாய் காணப்பட வேண்டும். அவர்கள் அவ்விதமாய் காணப்பட்டபடியினால்தான் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்க்கின்ற பொழுது அவர்கள் அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார்கள் என்று சொல்லி நாம் முற்றிலுமாய் பார்க்கக்கூடியவர்களாய் காணப்படுகிறோம். அது மாத்திரமல்ல, ஆதி விசுவாசிகள் எதையும் இது என்னுடையது என்று அவர்கள் சொல்லவில்லை. இன்றைக்கு நம்முடைய திருச்சபை எடுத்துக்கொள்ளும் என்று சொன்னால் ஒவ்வொருவரும் தன்னுடைய உரிமை பாராட்டுகிறவர்களாய் காண, இது என்னுடையது, இது என்னுடைய பதவி, இது என்னோட, இது எனக்கு மட்டுமே உரியது என்று சொல்லி அவ்விதமாய் செயல்படுகிறது உண்டு. ஆனால் ஆதி திருச்சபையில எதுவுமே என்னுடையது என்று அவர்கள் செய்யாதபடி எல்லாவற்றையும் கடவுளுக்காக அர்ப்பணித்தார்கள். அது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதையும் அவர்கள் அர்ப்பணித்தவர்களாய் காணப்பட்டார்கள். ஆகவே பிரியமான தேவச்சன பிள்ளைகளை, அப்படிப்பட்டதான ஒரு அர்ப்பணிப்பு வேண்டும். ஏன்னா திருமறை சொல்லியிருக்கிறது போல, தரித்திரர்களுக்கு உதவுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது போல, அன்றைய ஆதி திருச்சபை மக்கள் முற்றிலுமாய் மற்றவர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாகவும் எல்லாவற்றையும் தேவனுக்காய் கொடுக்கக்கூடியவர்களாய் காணப்பட்டார்கள். ஆகவேதான் இந்த அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் தெளிவாய் சொல்லப்படுகிறது, நம்முடைய உடைமைகள் அனைத்தையும் தேவனுக்குரியதாக பாவிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இன்னும் அருமையான ஒரு கருத்தை நான் சொல்லுவேன், பிறரை நம்மை போல நேசிக்க வேண்டும் என்பதையும் இந்த அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் தெளிவாக நம்மளை கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே பிரியமான தேவச்சன பிள்ளைகளை, அங்கே ஆதி திருச்சபையினுடைய மக்களுடைய வாழ்விலே ஒரு தேவ பயம் காணப்பட்டது, அவருடைய வாழ்விலே சந்தோஷம் இருந்தது, அவருடைய ஒருவர் மீது ஒருவருக்குரிய அன்பு காணப்பட்டது, பரிவு காணப்பட்டது. ஆகவேதான் அன்றைய நாட்களில் ஆதி திருச்சபையுடைய மக்களுடைய இந்த நடக்கையை பார்த்து என்ன செய்தார்கள், மக்கள் அதிகமாக வந்து இங்கே வந்து இணைந்து கொண்டார்கள் என்று சொல்லி ஒரு அருமையான நிகழ்வு அது. ஆகவே இன்றைய திருச்சபைகளிலும் இப்படிப்பட்டதான ஐக்கியமும் விசுவாசமும் அதிக அதிகமாய் தேவைப்படுகிறது என்பதை நீங்கள் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், ஐக்கியத்திலும் பரிசுத்த வாழ்விலும் என்ன செய்ய வேண்டுமாம், இந்த வாழ்விலே சீர்திருத்தம் காணப்பட வேண்டும். ஆகவே இன்றைக்கு திருச்சபைகளை நீங்கள் வருகின்ற பொழுது ஒருவருக்கொருவர் ஐக்கியத்தோடும் காணப்படுங்கள், பரிசுத்த வாழ்க்கையிலும் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது, நாம் முற்றிலுமாக நாம் நம்முடைய நடை நடைமுறையில நாம் பரிசுத்தத்தோடு கூட காணப்பட வேண்டியிருக்கிறது. எதுவுமே என்னுடையது என்று சொல்லாதபடி இது அனைவருடையது. நாம் ஆண்டவர் நம்மை உண்டாக்கினது ஒரு மிகப்பெரிய திட்டத்தோடு நோக்கத்தோடு இந்த உலகத்தில் அனுப்பியிருக்கிறார். எதுவுமே என்னுடையது அல்ல, எல்லாமே தேவனுடையது. ஆகவே தேவனுக்காக அதை செய்யக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதுதான் மிகப்பெரிய சீர்திருத்தம் காணப்பட வேண்டும். இரண்டாவதான ஒரு சீர்திருத்தம் காணப்பட வேண்டியிருக்கிறது. எதுல என்று சொன்னால், இன்றைக்கு இரண்டாவதாக காண மூன்றாவதாக காணப்பட வேண்டிய சீர்திருத்தம் ஆராதனைகளிலே சீர்திருத்தம் காணப்பட வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு ஆராதனை என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது முற்றிலுமாக நீங்கள் சில திருச்சபைகளை போய் பார்க்கின்ற பொழுது அது சபைகளிலே இன்றைக்கு ஒரு களியாட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு தலைகீழாய் மாறி போனது. என்று சொன்னால் இன்றைக்கு ஆராதனை என்ற பெயரிலே முற்றிலுமாக அது ஒரு கச்சேரியாக, ஒரு முற்றிலுமாக அது ஒரு டிஸ்கோ பார்க்காக மாறிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஆராதனையில சீர்திருத்த வேண்டும் என்பதை ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறார். இன்றைக்கு நாம் பார்க்கிற இடங்களெல்லாம் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு பாட்டும் இசையும் மட்டுமே ஆராதனை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அது அல்ல. ஆராதனை என்பது கர்த்தரை நாம் பயபக்தியோடு தொழுது கொள்ள வேண்டிய ஒரு இடம். ஆகவே இன்றைக்கு அந்த இடம் இன்னைக்கு எப்படியாக மாறிவிட்டது என்று சொன்னால், ஒரு ஆஹ் குறிப்பிட்ட பாட பாடுகிறதான தாளந்து உடையவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார், பாடி என்ன செய்கிறார், பாடல் தாளந்தும் மற்றும் கவர்ச்சியாக பேசக்கூடியவர்கள் இருந்தால் இன்றைக்கு அவ்விதமாக பேசி இன்றைக்கு அப்படிப்பட்டதான தாளந்து உடையவர்கள் எல்லாம் என்ன செய்து விட்டார்கள் என்று சொன்னால், ஆண்டவருடைய அந்த ஆராதனுடைய சீர்திருத்தத்தை மறந்து போனார்கள். அன்றைக்கு எப்படி மார்ட்டின் லூத்தர் எல்லாம் ஒரு மிகப்பெரிய விடி ஒரு மிகப்பெரிய ஒரு நோக்கத்தோடு சீர்திருத்தத்தை கொண்டு வந்து அங்கே ஒரு போதனைகளை திருமறையினுடைய வேத வசனங்களை எவ்வளவு அருமையாய் போதித்தார்களோ இன்றைக்கு அது காணப்படவில்லை திருச்சபையிலே. நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஆராதனை முற்றுமாய் களியாட்டங்களாக மாறி போனது. அது மாத்திரமல்ல, அந்த ஆராதனையில உண்மை இல்லாத ஒரு சூழல். வருகிறவர்களெல்லாம் பாட்டு பாடுகிறார்கள், சினிமா மெட்டுக்கு ஏற்ப ஏற்றதை போன்று இசையமைக்கிறார்கள். அதை அமைப்பில் மாத்திரமல்ல, அவர்கள் பாடல்களும் அவர்கள் கவர்ச்சியாய் பேசக்கூடிய இருந்தபடினாலே உடனே ஒரு ஆலயத்தை ஆரம்பித்து விடுகிறார்கள். இப்படியாக இந்த போதனை இன்றைக்கு தவறான சூழலிலே கடந்து செல்கிறது. மக்களும் அவ்விதமாக ஆஹ் வேத வசனத்திலே உபதேசத்தினுடைய சீர்திருத்தத்திலே இன்றைக்கு அதிகமாய் நாம் முக்கியத்துவம் பட வேண்டியிருக்கிறது. ஆராதனையிலும் சீர்திருத்தம் காணப்பட வேண்டும், உபதேசத்திலும் முக்கியமான சீர்திருத்தம் காணப்படும். போதனைகளை தெளிவாய் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு மக்கள் என்ன செய்கிறார்கள், இந்த கள்ள உபதேசத்தை தெளிவாய் போதிக்கிறார்கள். இன்னைக்கு மக்களும் அதுக்குத்தான் அப்படியே இணைந்து போகிறவர்களாய், அதுக்கு அப்படியே அடிபணிந்து போகிறவர்களாய். வேத வசனமுடைய கரங்களில் இருக்கிறது. சத்திய போதனை என்ன செய்கிறதோ அதிலே நாம் என்ன செய்ய வேண்டும், சீர்திருத்தம் உடையவர்களாய் காணப்பட வேண்டும். ஏனால் அன்றைக்கு அவர்கள் சீர்திருத்தத்தை வெளிப்படுத்தினவர்கள் எல்லாருமே அவர்களுடைய முக்கியமான ஒரு க விசேஷித்த அந்த வழிகாட்டி என்னவென்று சொன்னால், திருமறையில் என்ன செய்ய வேண்டும், ஆஹ் நாம் முற்றிலுமாக திருமறை போதனை சரியாக போதிக்க வேண்டும், வாழ்வுக்குரிய வாழ்விலே சரியான போதனை இருக்க வேண்டும் என்பதை தான் அந்த சீர்திருத்தவாதிகள் கொண்டு வந்தார்கள். இன்றைக்கு ஆராதனைகளிலே உபதேசத்திலே பாருங்கள், மக்கள் ஆஹ் பலவிதமான கதைகளை பேசிக்கொண்டு ஆராதனை என்று சொல்லி இசைய ட்ரம்ஸ் அடித்துக்கொண்டு ஆட்டங்களை ஆடி இன்றைக்கு முற்றிலுமாக ஆலயத்தினுடைய ஆஹ் சீர்கெட்டு போனது, சபை சீர்கெட்டு போனது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்டதான் நிலைமை காணப்படுகிறது. உபதேசங்கள் என்ற பெயரிலே இன்றைக்கு அநேகர் கள்ளத்தனமாக கள்ள போதனைகளை செய்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். என்று சொன்னால், நீங்க சில கூடுகளை பார்க்கின்ற பொழுது அவர்கள் நிமிதமாய் போதிக்கிறது உண்டு. இன்னைக்கு உங்களுடைய அக்கௌண்ட்ல பணம் இல்லை, ஆண்டவர் ஜெபம் பண்ணும் போதே உங்களுடைய அக்கௌண்ட்ல பணம் கிரெடிட் ஆகுது அப்படின்னா போதிக்கிறாங்க. தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். போதனைகளில் தவறான போதனைகளை அடிமையாகி போகாதீர்கள். ஆண்டவருடைய வாழ்வில் அற்புதத்தை செய்யக்கூடியவர் தான். ஆனால் அது எப்படி என்பதையும் திருமறை தெளிவாக நம்ம கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே அன்புக்குரியவர்களை, எல்லாவற்றிலும் நாம் சீர்திருத்தம் உடையவர்களாய் காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, குடும்ப வாழ்விலும் நாம் முற்றிலுமாய் சீர்திருத்தம் உடையவர்களாய் காணப்பட வேண்டும். குடும்ப வாழ்க்கை எப்படியாக இருக்கிறது சற்று யோசித்து பாருங்கள். நான் முதலாவது சொன்னது போல ஐக்கியம், இந்த குடும்பத்தில் இன்றைக்கு அந்த சீர்திருத்தம் உடையவர்களாய் காணப்பட வேண்டும். கணவன் மனைவிக்குள்ளாக ஒரு சீர்திருத்தம், அன்பு, பராமரிப்பு காணப்பட வேண்டும். அதே போல ஒரு மாமனார் மருமகளுக்குள்ளாக, ஒரு மாமியார் மருமகளுக்குள்ளாக, இதெல்லாம் ஆஹ் இன்றைய கால சூழலிலே இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு சீர்திருத்தமாய் காணப்படுகிறது. என்னென்று சொன்னால், பிள்ளைகள் என்ன செய்கிறது இல்லை, இன்றைக்கு பெற்றோர்களோடு கூட பேசுகிறது அல்ல. அது அப்படிப்பட்டதான சூழல் காணப்படுகிறது. ஆகவே அன்புக்குரிய திருச்சபையின் பிள்ளைகளை, திருமறையை நம்மளுக்கு அதை குறித்து போதிக்கவில்லை. திருமறை தெளிவாய் போதிக்கிறது, பெற்றோர்களை கனம் பண்ண வேண்டும் என்று போதிக்கிறது. அது மாத்திரமல்ல, ஒழுங்கான ஆராதனையை நாம் ஆராதிக்க வேண்டும் என்பதையும் திருமறை போதிக்கிறது. அது மாத்திரமல்ல, தெளிவாக திருமறை போதிக்கிறது. நம் விசுவாசத்துல என்ன செய்ய வேண்டும்? ஐக்கியமா இருக்கணும். பாவமன்னிப்பின் நிச்சயத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் தெளிவாய் போதிக்கிறது. ஆகவே அந்த போதனைகளை நீங்க சீர்திருத்தமுடையவர்களாய் காணப்படுங்கள். கர்த்தருடைய வாழ்வை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். என் அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அருமையான இந்த நாளிலே ஒரு சீர்திருத்த ஞாயிறாக நாங்கள் மீண்டும் எங்களுடைய வாழ்வில அனுசரிக்க தந்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு முன்னோடிகள் பலர் தகப்பனே, இந்த இப்படிப்பட்ட ஆலயங்களிலிருந்து ஆண்டவர் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சீர்திருத்தத்தை ஏற்படுத்தி ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய அந்த போதனைகளை தெளிவாக எங்களுக்கு போதித்தது மாத்திரமல்ல, திருமறையினுடைய முக்கியத்துவத்தையும் எங்களுக்கு அருமையாக வெளிக்காண்பித்திருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு இன்றைய சூழலில எதிலெல்லாம் சீர்திருத்தம் தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக நாங்கள் ஆராய்ந்திருக்கிறோம். எங்களுடைய போதனைகளில, திருச்சபை ஆராதனை முறைமைகளிலே, எங்களுடைய விசுவாசத்தில, குடும்ப சூழலில எல்லாவற்றிலும் சீர்திருத்தம் காணப்பட வேண்டியிருக்கிறது. ஆகவே என் அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் அதை தெளிவாய் கற்றுக்கொண்டு எங்களுடைய வாழ்விலே நாங்கள் உண்மையோடும் உத்தமத்தோடும் அதை செயல்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்க. அருமையாக தக்கப்பட எங்களுடைய முன்னோர்களை நாங்கள் நினைவு கூறுகிறோம். அவர்கள் செய்த பணிக்காக, அவர்கள் செய்த ஊழியங்களுக்காக நன்றி சுவாமி. தொடர்ந்து நாங்களும் இப்படிப்பட்ட சபைகளை சீர்திருத்த உடையவர்களாய் காணப்பட்டு எல்லாவற்றையும் நன்மையாய் செய்யக்கூடியவர்களாய் இருக்க தேவன் கிருபை பாராட்டும். இயேசு மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.